விசுவாசிக்கிறேன். இவ்வளவு நாளும் நீங்க கஷ்டப்பட்டிருக்கலாம். இவ்வளவு நாளும் நிறைய பேர் எல்லாத்தையும் நீங்க தடுத்து தடுத்து நிறுத்தி இருக்கலாம். பாஸ்டர், நான் வேண்டான்னு நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அது அந்த செலவை நான் பண்ணினேன்னா நல்ல சரியான செலவா இருக்கலாம். ஆனா நீங்க அதை வேண்டான்னு வச்சிருக்கலாம். ஏன் அப்படின்னா அதை செலவு பண்ணிட்டேன்னா பத்தாது பாஸ்டர், அதை செலவு பண்ணிட்டேன்னா குடும்பத்தை ஓட்ட முடியாது, ஃபேமிலியை இது பண்ண முடியாது. நான் இதெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி வச்சிருந்தா தான் இந்த மாசத்தை தாண்ட முடியும். இதெல்லாம் கொஞ்சம் கணக்கா வச்சிருந்தா தான் நான் இந்த கடனை கட்ட முடியும். இதெல்லாம் இப்படி வச்சிருந்தா தான் என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்க ஒரு ஃப்ரீயா செலவு பண்ண முடியாத அளவிற்கு உங்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கலாம். நீங்க வந்து லக்ஸரியா செலவு பண்ணணும்னு நான் சொல்லலை, அப்படின்னா வேண்டாததை செலவு பண்ணணும்னு சொல்லலை. அதே நேரத்துல உங்க மனசுல இப்போ வந்து ஒண்ணு நல்லா இருக்குது, இது நமக்கு தேவை அப்படின்னும் போது அதை வாங்குற அளவிற்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங்கை கர்த்தர் தரணும். அப்போ ஐந்தாவது பென்யமீன் மேல் இருந்த ஆசீர்வாதம் என்னன்னா, உனக்கு தேவைன்றதுக்காக வரும்போது நீ யாரையுமே எதிர்பார்க்க வேண்டாம். உன் கையில என்ன இருக்குன்னா ஒரு வருஷத்தினுடைய சம்பள காசு உன் கையிலேயே இருக்குது. ஒரு வருஷத்தினுடைய சம்பள காசு உன் கையிலேயே இருக்குது. அம்மா, பிள்ளையினுடைய திருமணத்திற்கு கர்த்தர் அப்படிதான் செய்ய போறாரு. பிரதர், மகளுடைய திருமணத்திற்கு, மகனுடைய திருமணத்திற்கு அப்படிதான் பண்ண போறாரு. இல்ல, கர்த்தர் இவ்வளவு பெரிய ஆச்சரியமான செய்கையை நீங்க பார்க்க போறீங்க. ஏசப்பாவால முடியும். நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு நிறைய பேரை இந்த மாதிரி தான் கர்த்தர் பிளஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் கர்த்தர் உங்களை பல மடங்கு பல மடங்கு, ஆமென். எதையுமே நீங்க தடுத்து போட மாட்டீங்க. எதையுமே நீங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டீங்க. கர்த்தர் கொடுக்கிற எதையுமே வேண்டாம்னு நீங்க சொல்ல போறதில்ல. இப்போ தேவைக்காக பயப்படுகிற நீங்க இனி பயப்பட போவதில்லை. கர்த்தாவே, இப்பொழுதே என் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வீராக. நன்றி அப்பா, நன்றி. ஹல்லேலூயா. அருமையான மகன் அல்லவோ, எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ. அருமையான மகன் அல்லவோ, எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ. சொல்லுவோம், இனிமேல் நீ அடிமையாவதில்லை, இனிமேல் நீ அடிமையாவதில்லை. எனக்கே ஊழியம் செய்திடுவா, எனக்கே ஊழியம் செய். கைய மேல தட்டி, யாக்கோபே.